வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளை மேற்கு வங்கத்தில் நாலு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல். இதில் ரொம்ப சுவாரஸ்யம் என்னன்னா, நாலுல ஏற்கனவே பிஜேபி மூணு நின்று இருக்கு, நின்று ஜெயிச்சிருக்கு. ஒரு தொகுதி மட்டும் டிஎம்சி, அதாவது மம்தா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் எம்எல்ஏ இறந்ததுனால அதுக்கு மறுபடியும் எலெக்ஷன். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மணிக்டாலா, ராய்கஞ்ச், ராணாடிக் டாக்ஸின், ராக்டாவ் இந்த நாலு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் முந்துவது யார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம், தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மூணுல பிஜேபி ஜெயிச்ச தொகுதி அப்படிங்கும்போது கண்டிப்பாக பிஜேபி ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கள நிலவரம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த நாலு தொகுதியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே மம்தா கட்சியாக இருக்காங்க. இந்த பக்கம் இடைத்தேர்தல் எப்படி ஆளுங்கட்சி அராஜகமால அந்த அளவுக்கு மம்தா கட்சி பூந்து விளையாடுதுங்களாம். பிஜேபி முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் பெரிய அளவுக்கு அப்பர் ஹேண்ட் எடுக்கிறதாங்க. யாரை கேட்டாலும் சொல்கிறாங்க, பெரிய அளவுக்கு அப்பர் ஹேண்ட் எடுத்திருக்கிறது இன்றைக்கி வந்து மம்தா கட்சி. அதுக்கு காரணம் என்னங்கன்னா, ஏற்கனவே அந்த நாலுல மூணு தொகுதியில் பிஜேபி ஜெயிச்சாங்க. அந்த மூணு தொகுதியில் நின்ன பிஜேபி ஜெயிச்சதுல மூணு பேரும் இங்கே வந்துட்டாங்க. எங்கே? மம்தா கட்சிக்கு வந்துட்டாங்க. மம்தா கட்சிக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் ரெண்டு பேருக்கு மம்தா வந்து எம்பிக்கு சீட்டு கொடுக்குறாங்க எலெக்ஷனில், இப்போ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. அந்த ரெண்டு அந்த ரெண்டு பேரும் எம்பி எலெக்ஷனில் தோத்துடுறாங்க. எப்படி எப்படி பிஜேபியில் எம்எல்ஏ இருக்கிறவங்க அங்கேருந்து தாவி மம்தா கட்சிக்கு வராங்க. அது எம்எல்ஏவை நீடிக்கிறாங்க. பிஜேபியிலே இருக்காங்க, ஆனால் எம்எல்ஏவை நீடிப்பாங்க. அது சொல்லுவாங்கல்ல, அவங்க கட்சியிலே இருப்பாங்க, ஆனால் பிடிக்க எது எதுலையுமே கலந்துக்காமல் இருப்பாங்க. எங்கள் ஓபிஎஸ் இருக்கார்ல அந்த மாதிரி. அப்புறம் என்ன ஆகுது, எம்பி எலெக்ஷன் வரும்போது அந்த அது இந்த மூணு பேரில் ரெண்டு பேரை மம்தா என்ன பண்ணுறாங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷனில் நிற்க வைக்கிறாங்க. எம்பி எலெக்ஷன் தோற்று போயிடுறாங்க. அந்த தோற்று போனோடனே அவங்களுக்கே மறுபடியும் எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க. போன தடவை பிஜேபி சீட்டில் நின்னவங்க இந்த தடவை டிஎம்சி சீட்டில் நிற்கிறாங்க. அவ்வளோதான், ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியை முதல்ல பார்த்தோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மாணிக் டாலா, இந்த மாணிக் டாலால ஏற்கனவே சதன் பண்டா அவர் தான் வந்து ஏற்கனவே வந்து அங்கே ஜெயிச்சவர். அவர் இறந்துடுறாரு. இறந்த உடனே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சப்தி பண்டா அப்படின்னு அவங்க மனைவிக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க மம்தா. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் சொல்லவே தேவையில்லைங்க, கண்டிப்பாக அவர் தான். ஏன்னா இன்னொன்று, ஏற்கனவே இருந்த ஒருத்தருடைய மனைவி கொடுக்கறது ஒன்று, இன்னொன்று ஏற்கனவே டிஎம்சி நம் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹோல்டுள்ள தொகுதி. இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலையும் பட்டை கிளப்பியிருக்காங்க. அதனால் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மாணிக் டாலா தொகுதியில் ஜெயிச்சிட்டாருன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு சொல்லலாம் இன்றைக்கி டிஎம்சி. அடுத்து இருக்கக்கூடிய தொகுதி பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கல்யாணி. இந்த கிருஷ்ண கல்யாணி எந்த எந்த தொகுதினா பார்த்தீங்கன்னா ராய்கஞ்ச். இந்த ராய்கஞ்ச் அப்படிங்கிற தொகுதியில் கிருஷ்ண கல்யாணி முதல்ல பிஜேபியில் நின்று எம்எல்ஏ ஆயிட்டாங்க. அதற்கு பிறகு போன நாடாளுமன்றத்தில் ரிசைன் பண்ணிட்டு எம்பி எலெக்ஷன் நின்று தோற்று போயிட்டாங்க. அதனால் ஏற்கனவே பிஜேபியில் நின்று ஜெயிச்சாங்க, இப்போ டிஎம்சியில் நின்று ஜெயிக்கிறாங்க. அதனால் அதே தொகுதி எம்எல்ஏ தான். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு அறி அறிமுகம்லாம் தேவையில்லை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் டிஎம்சி பூந்து விளையாடுதுன்னே சொல்லலாம். ஏன்னா நமக்கு வந்து மான பிரச்சனை அப்படிங்கிறனால இன்றைக்கி என்ன சிக்கல் நடக்குதுன்னா, இப்போ நம்ம அடுத்த தொகுதியை பார்த்துட்டு இதை பேசிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முகுந்த்மணி அதிகாரி, அவர் என்ன தொகுதி வந்து ராணா கானா டாக்கிஸ். இங்கேயும் என்னன்னா ஏற்கனவே இருந்த முகுந்த் அதிகாரி, அவர் ஏற்கனவே அவரும் பிஜேபியில் இருந்தவர் தான் எம்எல்ஏ, டிஎம்சிக்கு வந்துடுறாரு, எம்பி எலெக்ஷன் தோத்துடுறாரு, மறுபடியும் சீட்டு கொடுக்குறாங்க. சீட்டு கொடுக்கு இப்போ என்ன நிலவரம்னா, பணம் அப்படிங்கிறது பிஜேபியும் செலவு பண்ணுறாங்க, அதிகாரத்தை செயல்படுத்துகிறாங்க. ஏன்னா ஆளுநர் அவங்க அவங்க ஆள், சென்ட்ரலில் இருக்கக்கூடியவங்க அவங்க கட்சிங்கும் போது இறங்கி என்னென்னோ பண்ணுறாங்க. ஆனாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபி வெகுவாக திணறதுக்கு காரணம் என்னன்னா, பிஜேபி தொண்டர்கள்ட்டே ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எம்பி எலெக்ஷனில் பெருசாக ஜெயிச்சிருந்தா உற்சாகமாக வேலை பார்த்துருப்பாங்க. எம்பி எலெக்ஷனில் தோத்தவுன்னு அந்த உற்சாகம் இல்லை. குறிப்பாக இப்போ நம்ம சொல்கிற இந்த எம்எல்ஏ சீட், நாலு எம்எல்ஏ சீட்டு, இந்த நாலுலேயுமே போன தேர்தலில் ஒன்றில் மட்டும்தான் பிஜேபி ஓரளவுக்கு ஜெ வாங்கியிருக்காங்க ஓட்டு, மற்ற மூணுலேயுமே ஓட்டு கம்மி தான். அதனால் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க டிஎம்சி. இன்னொன்று, ஆளுங்கட்சி அப்படிங்கும்போது இறங்கி எப்படி செலவு பண்ணுவாங்கன்னு தெரியும், நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா ஒன்றரை வருஷத்தில் எலெக்ஷன் வரும்போது நல்லா தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன ஒரே ஒரு சிக்கல் வந்து பாக்தாவ் இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா இங்கே கொஞ்சம் பிஜேபி ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா மதுபாரா தாக்கூர் அவர் வந்து ராஜ்யசபா எம்பி டிஎம்சியில் திரிணாமுல் காங்கிரஸ், அவங்களுடைய பொண்ணுக்கு கொடுத்துருக்காங்க, மம்தா பாலா தாக்கூருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் லேசாக கொஞ்சம் பிஜேபி டிஎம்சி ரெண்டு பேரும் டஃப் கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, இன்றைக்கி இந்த இடஒதுக்கீடு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து மம்தா கட்சி வந்து கொடுத்து ரத்து பண்ணாங்க. அது மம்தா பானர்ஜிக்கு செட்பேக்கு. இன்னொன்று, மம்தா பானர்ஜி அவர்கள் மேலே வந்து மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது. எம்பி எலெக்ஷன் முடிஞ்ச உடனே மோடி மறுபடியும் வருவார்னு யாரும் எதிர்பார்க்கல, வந்துட்டாரு, அதனால் மக்கள் வந்து பிஜேபியின் பால் திரும்புவாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர். ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியம், மம்தாவுக்கு முக்கியம், மூணாவது தடவை. அப்போ எம்பி எலெக்ஷனில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு மம்தா ரொம்ப வீரமாக இருக்கும்போது இந்த எம்எல்ஏ எலெக்ஷனில் எப்படி மம்தாவுக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும்னு பிஜேபி இறங்கி வேலை பார்க்குறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடந்தது, அதில் அகிலேஷ் ஜெயிச்சார். எப்படின்னா எம்பிக்கு முன்னாடி. அது வந்து ஒரு தொடக்கமாக இருந்தது அகிலேஷ்க்கு. அதே போல் விட்ட இடத்த பிடிக்கணுங்கிறதுனால பிஜேபி ஃபுல் ஃபோர்ஸ் அமித்ஷாவில் வந்து டெய்லி பேசிகிட்டு இருக்காங்க சுவேந்து அதிகாரிகிட்ட, இந்த நாலில் மூணு ஜெயிக்கணுங்கிற மாதிரி பேசுகிறார். ஏற்கனவே நம்ம ஜெயிச்சிருக்கோம், விடக்கூடாதுன்னு அவங்க போராடுறாங்க. மற்றபடி தொகுதியில் பார்த்தோம்னா மிக மிக முக்கியமாக பார்த்தோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தீங்கன்னா இந்த சந்தோஷ் காலியிலேருந்து எதுவுமே பிஜேபி சொன்ன எந்த விஷயம் அங்கே எடுபடலை. ஒன்று. இன்னொன்று, பிஜேபிக்கு ஒரு வலிமையான ஒரு தலைவர் இல்லை, சுவேந்து அதிகாரி, அவருக்கும் பிஜேபிக்குமே சண்டை. அப்போ ஒரு பெரிய ஃபோர்ஸ் உள்ளவர் யாரும் அங்கே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சத்ருகன் சிங்கா அவர்கள்லாம் மறுபடியும் மம்தாட்ட சேர்ந்துட்டு அவங்க பேசுகிற பேச்சு இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மம்தா பானர்ஜிக்கு எதிர்கட்சி அங்கே பெருசாக இல்லைன்னு தான் என்ன தோணுது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை சரி பெருசாக பிஜேபி ஏதோ ஃபோர்ஸாக கிளம்புறாங்கலாம் சொல்லப்பட்டது, நிறையா பண்ணாங்க. உங்களுக்கு அந்த நான் ராமநவமிக்கெலாம் பெரிய லெவலுக்கு பிரதமரே ரேலிலாம் பண்ணார். ஆனால் என்ன சிக்கலாகுதுன்னா இன்றைக்கி மம்தா பானர்ஜி ஒரு அளவுக்கு மேலே இன்றைக்கி பிஜேபி எதுக்குறாங்க. ஏன்னா பிஜேபி வந்து எத்தனை நாட்கள் என்ன பிடிக்கிறது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Rajya Sabha M P Maharaj Maharaj B J P M P Rajya Sabha அவர் வந்து மம்தாவை சந்திக்கிறாரு.
ஏற்கனவே நாலு எம்பிக்கள் எங்களோட வர தயாராக இருக்காங்கன்னு அபிஷேக் பானர்ஜி சொல்கிறார். அப்படின்னா ஒரு எதிர் ஒரு எதிர்கட்சியே இல்லாத நிலைமை இன்னைக்கு மம்தாட்டு இருக்குது. அதான் மம்தா கூறிய பெரிய ப்ளஸ். இப்போ நீங்களே யோசனை பண்ணி பாருங்களேன், தமிழ்நாட்டில் திமுக இருக்குது, அண்ணாமலை அவருக்கு ஈக்குவல் ஆவாரா? எதிர்கட்சி இல்லை. ஏன்னா திமுக எங்கே எங்கே இருக்குது, அண்ணாமலை எங்கே இருக்காரு? அந்த ரேஞ்சில் பிஜேபி வந்துருச்சு இன்னைக்கு. ஏன்னா பிஜேபியில் இருக்கக்கூடிய, ஏன்னா மேற்கு வங்காளத்தில் யார் ஜெயிச்சாங்களோ அவங்க பின்னாடியே போயிடுவாங்க. ஏற்கனவே மம்தா கட்சியிலேருந்து யார் போனாங்களோ அவங்க எல்லாம் பவரில் இருக்கவங்களாம் வந்துட்டாங்க. ஆளே இல்லை. நீங்கள் காசு கொடுங்க, பவர் எது கொடுத்தாலும் ஆள் இல்லாமல் இருந்தாங்க. அப்புறம் ஆளே இல்லாமல் என்ன பண்ணுவீங்க? அதாவது பஞ்சாயத்து லெவலில் ஊராட்சி, ஒன்றியம், நகரம் எல்லா இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இவங்க உட்காந்துட்டாங்க. யார்? மம்தா ஆளுங்க உட்காந்துட்டாங்க. ஆனால் வீழ்வாரன்னா கண்டிப்பாக வீழ்வார். நம்மளே பார்த்துருக்கோம். அங்கே போய் கேட்கும் போதே நம்ம யார் நீங்கள் கேட்டிங்கனாலும் சொல்லுவாங்க மம்தாவா அப்படி, அவங்க குண்டா சாட்சி நடத்துதும்பாங்க. நீங்கள் ம எங்கே நீங்கள் இறங்கி கேட்டாலும் கொல்கத்தாவில் சொல்கிற விஷயம் குண்டா சாட்சி நடக்குதுங்க, பிஜேபி பிஜேபி வரணுங்கன்னா வராதுங்க, இப்படி தான் அங்கே சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் அந்த நிலைமை மாறல. நமக்கு தெரிஞ்சு இப்படியே போச்சுன்னா அடுத்த டைமும் மூணாவது தடவையும் மம்தா வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிர்கட்சி இல்லாத நிலைமை. ஏன்னா எதிர்கட்சி இன்னொன்று, சரி நாளைக்கு ஒரு நம்பிக்கை இருக்குதான்னா நம்பிக்கையும் இல்லை. ஏன்னா பிஜேபியோட காங்கிரஸும் சேராது, கம்யூனிஸ்டும் சேராது, யார் கூட கூட்டணி வைக்கிறது? பிஜேபிக்கு அங்கே ஒரு பிரச்சனை, அது ஒரு பிரச்சனை இருக்குது. தனித்து நின்று பிஜேபி ஜெயிக்கிற வலிமை இன்னும் இல்லை, தேஞ்சிட்டு இருக்குது. அதனால இந்த நாலு தொகுதிகளிலும் அடித்து விளையாடுகிறார் மம்தா. நமக்கு தெரிஞ்சு அநேகமாக நாளைக்கு வந்து பெரிய பிரச்சனை வரும் பாருங்க, சொல்லுவாங்க, அதாவது பூத் கேப்சர் பண்ணிட்டாங்க ஆளுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் மம்தா ஆளுங்க. அதாவது அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த அந்த பூத்துக்கு பூத் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பூத்துக்கு பன்னெண்டு பேரோ பதினோரு பேரோ போடணுங்கிறாங்க பிஜேபி. அந்த பதினோரு பேர் போடலாம், அந்த பதினேழு பேர் எவ்வளோ விசுவாசமாக இருப்பாங்க, முதல்ல அங்கே உட்காந்துருப்பாங்களாங்கிற சந்தேகம், ஓட விட்டுருவாங்க. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில நாளைக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும் போது நாலு தொகுதியிலையும் அநேகமாக நமக்கு தெரிஞ்சு மூணில் கன்ஃபார்மாக பிஜேபி மம்தா ஜெயிச்சிருவாங்க. ஒரு தொகுதி மம்தாவை மட்டும் கொஞ்சம் சிக்கலாகுது, மற்றபடி அடுத்து ஆடுகிறார் மம்தா. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.